கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதமானது மிகவும் நன்மை பயக்கும் மாதமாக இருக்கும். மாத தொடக்கத்தில் பதினொன்றாம் வீட்டில் நான்கு முக்கிய கிரகங்கள் சஞ்சரிப்பதால் பல ஆதாயங்கள் மூலம் நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் உருவாகி உங்கள் நிதி நிலைமை வலுவாக இருக்கும். சொந்த ராசியில் ராகுவின் இருப்பு காரணமாக முடிவெடுக்கும் திறன் மற்றும் மன ஆரோக்கியத்தில் சில சிரமங்கள் இருக்கலாம். மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்வார்கள். வேலை மற்றும் வணிகத்தில் சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. குறிப்பாக வெளிநாட்டு மூலங்களிலிருந்து நீங்கள் பயனடையலாம். தொழில் மற்றும் உத்தியோகம். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றத்தை தரும். பதினொன்றாம் வீட்டு கிரக சேர்க்கை காரணமாக உங்கள் தொழில் வட்டாரத்திலும் சமூகத்திலும் உங்கள் கௌரவம் உயரும். இருப்பினும் மேலதிகாரிகளுடன் நல்லுறவுகளை ஏற்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். வியாபாரத்தில் சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் லாபத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. வெளிநாட்டு வாடிக்கையாளர்கள் அல்லது தொடர்புகளிலிருந்தும் நீங்கள் ஆதாயம் பெறலாம். நீண்ட பயணங்கள் மற்றும் வெளிநாடு செல்வதில் வெற்றி காணலாம். நிதிநிலை. பதினொன்றாவது வீட்டில் நான்கு கிரகங்கள் சஞ்சரிப்பதால் இந்த மாதம் அதிக நிதி ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களின் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். முதலீடுகள் லாபம் தரும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே நிதி திட்டமிடலுடன் இருப்பது அவசியம். ஆரோக்கியம். ராசியில் ராகுவின் இருப்பு முடிவெடுப்பதில் சிரமத்தை ஏற்படுத்தலாம் மற்றும் மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளியே அதிகம் சாப்பிடுவதை தவிர்த்து உணவு பழக்கத்தை கட்டுக்குள் வைத்திருப்பது முக்கியம். சரியான உணவு கட்டுப்பாடு மற்றும் உடற்பயிற்சி இந்த மாதம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உதவும். உறவுகள் மற்றும் திருமணம். காதல் உறவுகள் இந்த மாதம் கலவையான பலன்களை அனுபவிக்கும். சிறிய குழப்பங்களுக்கு பிறகு உங்கள் காதல் துணைவருடன் இனிமையான நேரத்தை செலவிடலாம். இருப்பினும் திருமண உறவுகளில் ஏழாம் வீட்டு சனி மற்றும் செவ்வாயின் பார்வையால் துன்பம் அதிகரிக்கலாம். துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதானம் மற்றும் விட்டு கொடுத்து செல்வது குடும்ப நல்லிணக்கத்தை காப்பாற்றும். மாணவர்கள் மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்வார்கள். கவனத்தை நிலைநிறுத்த போராட வேண்டியிருக்கும். ஐந்தாவது வீட்டில் உள்ள குருவின் பார்வை இருந்த போதிலும் ராகுவின் தாக்கத்தால் தேவையற்ற அலைச்சல்கள் மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். விடாமுயற்சியுடனும் கவனத்துடனும் செயல்பட்டால் மட்டுமே வெற்றியை அடைய முடியும். அதிர்ஷ்ட நிறம் நீலவானம், கருப்பு, வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சனி சாலிசா ஊதுதல். வெற்றி குறிகாட்டிகள்: நிதி திட்டமிடல், உணவு கட்டுப்பாடு, மேலதிகாரிகளுடன் இணக்கம், ராகுவின் தாக்கத்தை நிர்வகித்தல்.
கும்பராசிக்கு சனி அதிபதி என்பதால் நீங்கள் தினமும் ஸ்ரீ சனி சாலிசாவை ஓதுதல் அல்லது சனிக்கிழமைகளில் சனீஸ்வரனை வழிபடுவது மிகவும் உகந்தது. இது ராகுவின் தாக்கத்தை குறைத்து சனியின் ஆசிகளை பெற்று உங்கள் முடிவெடுக்கும் திறனை மேம்படுத்தி தொழில் மற்றும் நிதி ஆதாயங்களில் நிலைத்தன்மையை கொடுக்கும்.